கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த J S J Jessie Bible word சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த சேனல்ல கூட சங்கீத பகுதியை நம்ம வாசித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா சங்கீதக்காரனாகிய தாவீது அவருடைய வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்தி சந்தித்திருக்கிறாரு. நம்ம வேதாகமத்திலேயே அதிகம் அதிகமான அதிகாரங்களை கொண்ட சாப்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் தான். நூத்தி எண்பது அதிகாரங்கள் இருக்கிறது. சரிங்களா? இந்த சங்கீத பகுதியை நம்ம வாசிக்கும் போது அவருடைய அவருடைய வாழ்க்கையில நடந்த இன்னல்கள், பிரச்சனைகள், சத்துருக்கள், அவர் மேற்கொண்ட விதம், கர்த்தர் அவரை காப்பாற்றின விதம் எல்லாத்தையும் நம்ம புரிந்து கொள்ளும் போது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற சத்துருக்களை நம்ம மேற்கொள்ள நமக்கு ஒரு வழிவகுத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம சங்கீத பகுதியை தியானிக்கிறோம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா நம்ம பதினோராவது வசனம் வரைக்கும் கடந்த வீடியோல நம்ம தியானித்திட்டோம். இன்னைக்கு பனிரெண்டாவது வசனத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கையை உணர் உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும். இப்ப இந்த வசனத்துல வந்துட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, ஏழைகளை மறந்துடாதீங்க ஆண்டவரே, எழுந்தருளுங்க ஆண்டவரே, உங்க கையை உயர்த்துங்க ஆண்டவரே. எதுக்காக சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த வசனங்கள்ல பாத்தீங்கன்னா துன்மார்க்கரும் அக்கிரமக்காரர்களும் ஏழைகளை பிடிக்க பதிவிருக்கிறாங்க, ஏழைகளை தன் வலைக்குள்ள பிடித்து கொள்ள பாக்குறாங்க. ஏன் ஏழைகளை அப்படின்னு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பணக்காரனுக்கு நான் ஏதாவது டார்ச்சர் பண்ணனா உடனே போலீஸ் ஸ்டேஷன் போவான், கோர்ட்டுக்கு போவான், அவனுடைய பண பலத்தினால அதிகாரிங்க கிட்ட போவான், ஏன் ரவுடிங்க கிட்ட போகலாம், எவ்வளவோ பண்ணலாம், அவனுக்கு வழிவாசல்கள் உண்டு. அதே ஒரு ஏழைகளை நம்ம ஒடுக்கும் போது அவங்களால ஏதாவது பண்ண முடியுமா? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க நம்ம கிட்ட வேலைக்கு வந்திருக்காங்கன்னா நான் அவங்கள கஷ்டப்படுத்துறேன்னா அவங்களுக்காக என்ன பண்ண முடியும்? வேலையை விட்டுட்டும் போக முடியாது. ஐயோ குடும்ப கஷ்டத்துக்காக நம்ம வேலைக்கு வந்திருக்கோமேன்னு சொல்லி வேலையை விட்டுட்டும் போக முடியாது. வேலையிலேயே நிழு நிலைத்தும் இருக்கணும், அதே நேரத்துல அவங்க பண்ற டார்ச்சலையும் பொறுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஏழைகளை கஷ்டப்படுத்துறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள வந்துட்டு அந்த துன்மார்க்கரை பார்த்து ஆஹ் அவங்கள அவங்கள பாக்குறதுக்கு நீங்க எழுந்தருளுங்க ஆண்டவரே, கர்த்தாவே எழுந்தருளுங்க, தேவனே உங்களுடைய உயர் கையை உயர்த்துங்க, ஏழைகளை மறந்துடாதீங்க ஆண்டவரே, ஏழைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களெல்லாம் துன்மார்க்கர் வந்து ரொம்ப ஒடுக்குறாங்க, அதனால அவங்களெல்லாம் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது அவர் பிரேயர் பண்றாரு. இதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலயும் நம்ம கஷ்டத்தின் நிமித்தமா நம்ம வேலைக்கு போய் கொண்டிருப்போம். நான் அங்க இருக்க ஒரு சில முதலாளிகளாலேயோ கூட கூட வேலை செய்யறவர்களாலேயோ நம்ம பல நேரம் ஒடுக்கப்படுவோம். ரொம்ப நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க, நம்மளுக்கு வேலை க வேலையை அதிகமாக்குவாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க, நிந்தைக்குள்ளாக்குவாங்க. ஏன்னா நம்ம ஏழைகளா இருக்கிறதுனால அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக மாட்டோம். அவங்கள விட்டுட்டு நம்ம போக முடியாது. அந்த வேலையை விட்டு அவங்க எவ்வளவுதான் ஒடுக்குனாலும் அந்த வேலையை விட்டுட்டும் நம்ம போக முடியாது. அதே நேரத்துல அதுக்கு அவங்கள எதிர்த்து போராடுறதுக்கும் நம்மளால முடியாது. அதனால அதை தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மள அநேக நேரம் ஒடுக்குவாங்க. ஆனா கர்த்தர் நம்மளோட இருக்கிறாரு. அவருடைய கையை உயர்த்தினார்னா எந்த மனுஷனாலையும் நிற்க முடியாது. எப்பேற்பட்ட துன்மார்க்கமா இருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வந்தனா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நேரத்திற்கு ஏழைகளோட கூக்குரல கேட்கிற தேவன் ஒரே ஒரு நேரத்துக்கு அவர்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தாருன்னா எல்லா துன்மார்க்கரும் அழிக்கப்பட்டு போவாங்க. ஆஹ் ஒரே நிமிடத்துல அவர்களுடைய பணபலமும் குறைந்து போகும், ஆள் பலமும் குறைந்து போகும், அவங்களுடைய ஆரோக்கியமும் வற்றி போகும். சரிங்களா? அடுத்தது, துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்வானேன். துன்மார்க்கன் வந்து தேவன் அசட்டை பண்றான். தேவன் வந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழைகள் விடும் கண்ணீரையும் பார்த்து கொண்டிருக்கிறார், துன்மார்க்க செய்யற அக்கிரமத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பதிலளிக்க மாட்டாருன்னு கிடையாது, அவர் பொறுமையா இருக்கிறார். நீதியுள்ள நியாயாதிபதி. ஒரு நேரம் வரும், காலம் குறித்த காலத்துல அவர்களை கட்டாயம் அவர் நியாயம் தீர்க்க வருவாரு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கர்த்தர் இடத்துல நம்மளுடைய விண்ணப்பங்களை சொல்லணும். நம்மளை ஒடுக்கப்பட ஒடுக்குறாங்களா செய்யறாங்களா, அவங்களுக்கு எதிராக நம்மளால நிற்க முடியலையா, அதுக்காக நம்ம விண்ணப்பம் பண்ணணும். ஆண்டவர் இடத்துல விண்ணப்பம் பண்ணணும். துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை. எப்பயுமே நீங்க கேட்கறதே இருக்கு, அதாவது நான் நான் தப்பு பண்ணுவேன், என்னை நீங்க கேட்கவே மாட்டீங்க ஆண்டவரே அப்படின்ற எண்ணத்துல துன்மார்க்கன் என்ன பண்றான், மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். மேலும் மேலும் த தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தா நம்மள யார் கேட்க போறா? ஆண்டவர் எங்க கேட்க போறார்? அவர் வந்து விசாரிக்கலாம் மாட்டாரு, அவரு ஏன் நம்ம நம்மளெல்லாம் விசாரிக்க மாட்டாருன்னு சொல்லி இருதயத்துல துன்மார்க்கன் வந்து சொல்லி கொடுக்கிறான். அத வந்து என்ன பண்ணுங்க ஆண்டவரே, அடுத்த வசனத்துல அஹ் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார், அதை பார்த்திருக்கிறீரே. அவன் இருதயத்துல இப்படியெல்லாம் நினைச்சிட்டு தானே அந்த ஏழைகளை துன்பப்படுத்துறான். இப்ப கடவுள் கத்தரோ கர்த்தருக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்தா அவன் அந்த ஏழைகளை துன்பப்படுத்துவானா? துன்பப்படுத்த மாட்டான். ஐயோ ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, ஒரே ஒரு நொடி பொழுது நம்மள கை கால் இல்லாம சுகவீனப்பட்டு நம்ம போனோம்னா என்ன ஆகும், எவ்வளவு கஷ்டப்படுவோம், இந்த ஏழைகளை நம்ம வேலை வாங்க முடியுமா? எவ்வளவு பெரிய எஜமானா இருந்தாலும் சரி, ஒரு வியாதி படுக்கையில படுத்திருக்கும் போது மருத்துவர்களால கைவிட்ட சூழ்நிலையில இருக்கும் போது என்ன செய்ய முடியும்? எவ்வளவு பணத்தால என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனா அந்த பயம் இல்லாதனாலதான் அந்த துன்மார்க்கர் ஏழைகள் எல்லாம் ஒடுக்குறாங்க.
தேவனுக்கு பயப்படும் பயம் இல்லாம இருக்கிறாங்க. அடுத்த வார்த்தையில பாத்தீங்கன்னா, அதை பார்த்திருக்கிறீர். அவங்க இருதயத்துல இது மாதிரிலாம் நீங்க விசாரிக்க மாட்டீங்க, நீங்க கேட்க மாட்டீங்க, ஆண்டவர் கேட்க மாட்டாருன்ற பய பயம் இல்லாம இருக்கிறாங்களே, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களே ஆண்டவரே. உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கீங்களே. அதாவது ஏழைகளுக்கு நடக்கிற உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே. நீர் பதிலளிப்பீர், நீர் கண்டிப்பா பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஏழைகள்லாம் யார் இடத்துல ஒப்புவிக்கிறாங்க? ஏழைகளுக்கு வந்து போறதுக்கு வந்து ஒரு இடம் இல்லை, ஆள் பலமும் கிடையாது, பண பலமும் கிடையாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கேக்குற ஒரே ஒரு காரியம், அவங்க போற ஒரே ஒரு இடம் கர்த்தராகிய இயேசுவோட பாதத்துலதான் போய் விழுவாங்க. அதனாலதான் சொல்றேன், துன்மார்க்கர் வந்து நம் நம்மளுடைய நமக்கு கீழே ஒரு வேளை நம்ம வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கலாம், நமக்கு கீழே வேலை செய்யறவங்களை நம்ம என்னைக்குமே ஒடுக்க கூடாது. அவங்களுடைய கண்ணீருக்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. நம்ம வேலை வாங்க வேண்டிய ஒரு இடத்துல ஒரு எஜமானுடைய போஸ்டிங்ல நம்ம இருக்கலாம், ஆனா நம்மளுக்கு கீழே வேலை செய்யறவங்கள நம்ம அற்பமா எண்ணக்கூடாது, அவங்களை ஒடுக்க கூடாது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியா ஒவ்வொரு நாளும் நம்மளை கவனித்து கொண்டே இருக்கிறாரு. அதை நம்ம மறக்க கூடாது. நம்மளை நம்மளோ நம்மை காட்டிலும் ஒரு எஜமான் நமக்கு இருக்கிறார். அவர் நீதியின் நியாயாதிபதி. நியாய தீர்ப்பு நாள்ல அவருக்கு நம்ம எல்லாவற்றையும் கணக்கு ஒப்படைக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம இருக்கணும். நம்ம என்னைக்குமே ஏழைகளோட ஏழைகளை ஒடுக்கிறதோ திக்கற்ற பிள்ளைகளை கஷ்டப்படுத்துறதோ இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம அந்த ஏழைகளாவும் திக்கற்ற பிள்ளைகளாவும் இருந்தா நமக்கு சகாயர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஒருவேளை நீங்க ஏழைகளா இருந்து உங்களை ஒடுக்குறாங்க, உங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தை விட ஒரு வல்லமையான ஆயுதம் வேற எதுவுமே கிடையாது. அந்த ஜெபத்தினால எப்பேற்பட்ட துன்மார்க்கனையும் அழிக்கவும் முடியும், ரட்சிக்கவும் முடியும். நம்ம ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொள்வோம். நம்ம வந்து ஜெபத்தினால அவங்க ரட்சிக்கப்படணும். என்னுடைய எஜமான் என்னுடைய இவ்வளோ கஷ்டப்படுத்தி வேலை வாங்குறாங்க, இல்ல என்னுடைய அக்கம் பக்கத்தினர் என்னை எப்படி துன்பப்படுத்துறாங்க, இல்ல என்னுடைய உற்றார் உறவினரே என்னை கஷ்டப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, என்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் என் கண்ணீருக்கெல்லாம் அவங்க காரணமா இருக்காங்க. நீங்க யார் மூலமா கஷ்டப்பட்டாலும் சரி, அத கர்த்தர் இடத்துல சொல்லுங்க. கர்த்தர் உங்க ஜெபத்தை கட்டாயம் கேட்பார், அவர் பதில் தருவார். அவர் உங்களுடைய காரியத்தை கண்டிப்பா விசாரிக்கிறவரா இருக்கிறதுனால உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். பிரியமானவர்களே, அதை ஒருபோதும் மறந்துடாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் இடத்துல சொல்லுங்க. அவர் கட்டாயம் கேட்டு பதிலளிக்க வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.